இவன் முகரக்கட்டைக்கு ஒரு முதல் இரவு, இவனுக்கு பால் ஒரு கேடு.
சுந்தரி, ஏமா அங்கே நின்ற? வா, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா, வா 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 வா. மின்விளக்கை அணைத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். மன்மத லீலை. என்னம்மா தலைவருக்கு பூவை தூக்கி கீழே வீசுற? ஓஹோ, கட்டில நிறைய பூ இருக்கிறா, இந்த பூ எதுக்கு போறியா? குறும்பி கொண்ட போல. ஆமா, பாலங்க
அங்க பாரு.
என்ன நான் குடிக்க வேண்டிய பால பூனை குடிச்சுக்கிட்டு இருக்கு? ஓ, ஒரு வாயில்லா ஜீவனாச்சும் குடிக்கட்டுமே ஊத்திட்டியாமா? உன்னோட இறக்க சிந்தனை நான் பாராட்டுறேன். நீ ஒரு புதுமை பெண், புதுமை பெண். ஆமா.
கேக்குதா? கிட்ட வந்தா கருமாட்டி கொலையா பண்ணிடுவேன்.
கொலையா? கொலை கூட பண்ணுவியா நீ? இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
அன்னைக்கு நீ என்ன பொண்ணு பார்க்க வரும்போது உங்ககிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன மறந்து போச்சே.
மறந்து போச்சா? மறந்து போச்சா? உடுக்கிறத தின்னுட்டு குடுக்கற கொண்டு ஓடி போயிரு சொன்னல.
ஆமா சொன்னீங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா
உங்க அப்பா தான் உனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? நாம கறிக்கட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு SSLC வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாள் வந்து நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்ச பொண்ணு உள்ள வந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாள் வந்து நீ கண்ணாடியில பாத்திருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த
நீ சிகப்பு தான், நான் கருப்பு தான், ஒத்துக்கிறேன். கருப்பும் சிகப்பும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளலையா? ஆண்டு பல சாதனைகள் செய்யலையா? அந்த மாதிரிதான் நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை துணை இருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு ஸ்பீடா போய் அவங்களை ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கம் ஆன்.
ஏங்க சோடா ஊத்திட்ட போதுமான்னு பாருங்க.
சோடாவா ஊத்துற? நான் என்னைக்கு சோடா ஊத்துனேன்?
ஏங்க நீங்க தானே சோடா ஊத்தி தானே குடிப்பீங்க?
அது கிறுக்கச்சி, அது லோக்கல் சரக்கு, இது ஃபாரின் சரக்கு. ஃபாரின் சரக்குல சோடா ஊத்துனோம்னா கிக்கு இறங்கிடும்.
நீங்க ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சரக்கு குடிக்கிறீங்க, இது என்ன சரக்குன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
புருஷன் ஒவ்வொரு நிமிஷமும் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும். அவதான் பொண்டாட்டி. ஏண்டி இப்படி உயிரை எடுக்கிறேன்?
ஏண்டி, என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே வேலைக்கு போறேன்னு சொல்லுவேன். இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காரு அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காருங்க உன் ஃப்ரெண்டு அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
இந்த வா, ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவ அதை ஃபாலோ பண்ணணும். புரியுதா? இது எத்தனை?
2.
இது ரெண்டையும் சேர்த்தா?
1. 3.
இல்ல, 4.
2 1 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேனா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா, அங்க என் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock. அப்புறம் வேலைக்கு போறேன்னு சொன்ன பத்தியா, அதை அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அந்த சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், கிளம்பிட்டேன்.